மங்கிய மலைகளுக்கும் நிழல் சூழ்ந்த காடுகளுக்கும் இடையே அமைந்திருந்த ஒரு அமைதியான கிராமத்தின் மையத்தில் யாருக்கும் நினைவில் இல்லாத ஒரு ரகசியம் இருந்தது. காலத்தால் மறக்கப்பட்ட ஒரு தோட்டம் கொடிகளாலும் அடர்ந்த கிளைகளாலும் மறைக்கப்பட்டு சூரிய ஒளி கூட அரிதாகவே தரையைத் தொட்ட இடத்தில் அமைந்திருந்தது. இந்த கிராமம் மிகவும் அமைதியானது. நாட்கள் மெதுவாக நகர்வது போல் தோன்றும். குழந்தைகள் வயல்களில் விளையாடுவார்கள். முதியவர்கள் நெருப்பருகே அமர்ந்து பழைய காலக் கதைகளைச் சொல்வார்கள். அந்த தோட்டத்தைப் பற்றி யாரும் பேசுவதில்லை. உண்மையில் அது இருப்பதே பலருக்குத் தெரியாது. அலினா என்ற பெண், அகன்ற கண்களும் ஆர்வம் நிறைந்த இதயமும் கொண்டவள், முதன் முதலில் அந்த நுழைவாயிலை கண்டுபிடித்தாள். அவளது தந்தை ஒரு எளிய மரவேலைக்காரர். அவள் சிறுவயதில் அந்த தோட்டத்தைப் பற்றிய கதைகளைச் சொல்லியிருந்தார். ஆனால் அது எங்கே என்று எப்போதும் வெளிப்படுத்தவில்லை. ஒரு கோடை மாலையில் சூரியன் ஊதா மற்றும் தங்க நிறங்களில் வானத்தை வர்ணம் தீட்டியபோது அலினா அதை கண்டுபிடிக்க முடிவு செய்தாள். காட்டில் உள்ள ஒரு வளைந்த கிளைகளால் ஆன வளைவை அவள் கண்டாள். அதன் பின்னால் மறக்கப்பட்ட தோட்டத்தின் வாயில் இருந்தது. தோட்டத்தின் மையத்தில் ஒரு நீரூற்று இருந்தது. அதன் அருகே நிலவொளி போன்ற வெள்ளை முடியுடன் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவளது கண்களில் இளமையின் ஒளியும் வியப்பும் நிறைந்திருந்தன. நாட்கள் செல்லச் செல்ல அலினா தோட்டத்திற்கு மீண்டும் மீண்டும் திரும்பினாள். ஒவ்வொரு முறையும் அந்த பெண் அவளுக்கு புதிய ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்தாள். காற்றில் உள்ள கதைகளைக் கேட்க, சிறிய மலர்களில் பொருளைக் காண, பெரும்பாலான மக்கள் கவனிக்காமல் கடந்து செல்லும் உலகின் மாயத்தை பார்க்க அவள் கற்றுக்கொண்டாள். இப்போது கிராமம் மாறவில்லை. ஆனால் அலினா அதை வித்தியாசமாக பார்க்கத் தொடங்கினாள். சில மாயங்கள் எப்போதும் மறையாது. அவற்றை நினைவில் கொள்ளும் யாரோ ஒருவருக்காக காத்திருக்கும்.